டெல்லி செங்கோட்டை விசாரணை. நேதாஜியின் மரணத்துக்கு பின்பு, இந்திய தேசிய இராணுவத்தின் தோல்விக்கு பின்பு டெல்லி செங்கோட்டையில் விசாரணை நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விசாரணை நடந்தது. அந்த விசாரணைக்கான குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்ட மூன்று நபர்களின் பெயர்களை சொன்னாலே இந்திய தேசிய இராணுவத்தின் தன்மை புரியும். இந்திய தேசிய இராணுவத்தில் மேஜர் ஜெனரலாக இருந்தவர் ஷா நவாஸ் கான், லெப்டினன்ட் கர்னலாக இருந்த குரு பக்ஷித் தில்லான், இன்னொரு லெப்டினன்ட் கர்னலாக இருந்தவர் பி கே சேகன். ஷா நவாஸ் கான் ஒரு இஸ்லாமிய சமயத்தை சார்ந்தவர், தில்லான் ஒரு சீக்கியர், பி கே சேகன் ஒரு இந்து. அவர்கள் அனைவரும் இந்தியர் என்ற தன்மையில்தான் இருந்தார்கள். இந்திய தேசிய இராணுவத்திற்கு எதிராக பிரிட்டிஷ் அரசு வழக்கு நடத்தியது. காங்கிரஸ் அப்போது பதினேழு பேர் கொண்ட வழக்கறிஞர் குழுவை உருவாக்கியது. புலாபாய் தேசாய் தலைமையில் ஜவஹர்லால் நேரு, தேஜ் பகதூர் சாப்ரு, அஸ்ரப் அலி, கே என் கட்ஜு, நாரிமன் இப்படி பல பேர் இருந்து நடத்திய அந்த விசாரணையின் முடிவில் அவர்கள் மூவரும் விடுவிக்கப்பட்டார்கள். சுதந்திர இந்திய இராணுவத்தை, சுதந்திர இந்திய அரசை, நேதாஜியின் வாழ்க்கையை நாம் ஏன் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், நம் மண்ணின் நலனை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக. நாம் நம் மண், நம் நாடு, நம் வாழ்வு என்று நினைக்கிற பொதுமை குணம் வர வேண்டும். பொதுமை குணம் வர வேண்டும் என்றால் நேதாஜியை நினையுங்கள். நன்றி, வணக்கம்.